Naturals presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
2020 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அபிஷேக் சர்மான்னு ஒரு பிளேயர் இருக்கார், சரியா? அவர் எப்படின்னா அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷஹீன் ஷா அஃப்ரிடின்னு ஒருத்தர் பவுலர் வந்து போடுவார். அவர் இப்போ கடலூரில் மேட்ச் இருக்குன்னா கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து ஓடி வருவார். ஓடி வந்த முதல் பாலே சிக்ஸ் அடிப்பாங்க அபிஷேக் சர்மா. அது மாதிரி ஒரு ஆளை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் சாரி கட்டி உட்காந்துருக்காங்க பாருங்கள், நாராயணி சம்யுக்தா. இவங்களுடைய முதல் அறிமுக பேச்சாளரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க இப்போது AR Damodara Mudaliar and குரூப்பில் பார்ட்னராக இருக்காங்க. சென்னையில் பிரபலமாக இருக்கும் ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியில் பிகாம் படிச்சிருக்காங்க. Former senior research analyst of CRISIL, ஒரு 5 வருடம் அங்கே பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த ARD அப்படின்ற குரூப் இவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் பப்பிஷேமாக இருந்தது. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு 100 வருஷம் தாண்டின கம்பெனிஸ் பேர் சொல்லுங்க அப்படின்னா நம்மளால் விரல் விட்டு தான் எண்ண முடியும். இந்த ARD group அவங்க கிட்டத்தட்ட 5th ஜென்ரேஷனில் அந்த கம்பெனியை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் பார்ட்னராக எஸ்டாப்ளிஷ்ட் வருஷம் எப்போன்னு பாருங்க, 1896, 1896 எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு company, one of the oldest petroleum product trading company. Samyuktha கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் தோணுது. இப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இது யோசிச்சு பாருங்களேன். ஒரு Petrol Bunk, அந்த பெட்ரோல் பங்கோட ஓனர் யாரா இருப்பாங்க? ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிற ஒரு ஆளை தான் நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க முடியும், ரைட்? ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே 11 பெட்ரோல் பங்கை நிர்வகிக்கிற முதல் பெண் ஆண்டர்பனராக நான் பார்க்குறேன் அவங்கள. 200 ட்ரெயின்ட் பர்சனல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ARLM ஸ்கூலில் ட்ரஸ்டியாக இருக்காங்க. இதுக்கப்புறம் நான் கேட்டேன், வேறு என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னா, அவங்க அம்மா பரதநாட்டியம் டான்ஸராம், அவங்க ஒரு ஸ்கூல் வச்சுருக்காங்களாம், அந்த ஸ்கூலை ஹெல்ப் பண்ணுறாங்க மேனேஜ் பண்ணுறதுக்கு. இதை தாண்டி பயங்கரமான ஒரு டாக் லவர். அவங்க பெட்ரோல் பங்க்கில் லாரி ஏற்றின கால் போன டாகு, வால் போன டாகு, அது மாதிரி ஒரு 7 நாய்களை அவங்க வீட்டில் அடாப்ட் பண்ணி வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. உங்களுடைய பலத்த கரகோஷத்தோட let's invite opening speaker Narayani Samyuktha.
CASAGRAND Presents Perfect Match திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை அளித்த kalyanamalai மோகன் சாருக்கும் மீரா மேமுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க.
எங்கள் கூட்டு குடும்பம், எங்கள் குடும்பம் அம்மா அப்பா மிஸ்ஸஸ் சத்யநாராயண், ஸ்ரீமதி உர்மிளா சத்யநாராயண். எங்கள் அப்பாவோட ஃபாதர் திரு AR Damodaran Mudaliar, அவரோட வைஃப் ஸ்ரீமதி ஆண்டாள் தாமோதரன். அப்பா தாத்தா ரெண்டு பேரும் பிஸ்னஸில் புலி. என்னோட பாட்டி Srimathi Andal Damodaran social worker, child sexual abuse, child adoption, child labour, children shelter, tsunami ரிலீஃப்னு அவங்க வாழ்க்கை ஒரு 50 இயர்ஸ் அவங்க லைஃப் இதுக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. My mother Srimathi Urmila Satyanarayan, a world renowned Bharatanatyam dancer, teacher. அவங்களோட அப்பா அம்மா டாக்டர் நரசிம்மலு, ஸ்ரீமதி ஜெயலக்ஷ்மி நரசிம்மலு. எங்கள் பாட்டி வந்து ஒரு சூப்பர் உமன், ஒரு சூப்பர் பவர்ஸ் உள்ள woman, highly efficient house wife. இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நிறைய ரொம்ப ஸ்ட்ராங் விமனோட நான் வளர்ந்தது, என்னை வளர்க்கப்பட்டது. ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு தைரியம், சின்ன வயசுலேருந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு ஒரு தைரியம். ஸ்கூல், காலேஜ் எனக்கு டான்ஸ், மியூசிக், யோகா, ஸ்லோகங்கள், பேட்மிண்டன், கால்ஃப்னு எல்லாமே என்னை இந்த கிளாஸ்க்கு எல்லாமே அனுப்பிச்சு காலேஜ் முடிச்சு கிறிசில் என்ற ஒரு ஃபைனான்ஷியல் ரேட்டிங் ஏஜென்சி அங்கே ரிசர்ச் அண்ட் அனலிட்டிக்ஸ் டிவிஷனில் 2011 நான் ஜாயின் பண்ணேங்க. அது வரைக்கும் வாழ்க்கை வந்து ஏதோ இவங்க இமாக்குலேட் காலேஜ் கேர்ள்ஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருந்தது. எல்லாமே பாக்கெட் மணி தான், அம்மா அப்பா கொடுத்த பாக்கெட் மணி. ஃபஸ்ட்டு சம்பளம் கூட பாக்கெட் மணி தான். அப்புறம் அங்கே போய் தான் என்னோட டீம் மேட்ஸ் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன், ஃபைனான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க வந்து ஒரு அசெட்டாக ரெண்டாக ஆக்குறது, ஒரு மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வைக்கிறது, அந்த சேலரியிலேருந்து அந்த மாதம் அந்த ஹவுஸோட எக்ஸ்பென்சஸ்லேருந்து அவங்க சில்ட்ரன் ஃபீஸ்லேருந்து எவ்வளோ அழகாக அதை மேனேஜ் பண்ணி, ஓ இதுதான் வாழ்க்கை, அப்போ இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு புரிய வச்சது அவங்க. 5.5 இயர்ஸ் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணி, அஃப்கோர்ஸ் இந்த கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர் அதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை கற்றுக்கிட்டு 2015 எங்கள் அம்மா வந்து வயலின் வாசிக்க ஆரம்பித்தாங்க. இது அம்மா அட்வைஸ் பண்ணாலே யாருக்குமே பிடிக்காது இல்லைங்களா? எங்கள் அம்மா அட்வைஸ் பண்ணால் இன்னும் எனக்கு பிடிக்காது, because அவங்க அட்வைஸ் பண்ணது யூஸ்வலாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாத்தா பிஸ்னஸை நீ ஜாயின் பண்ணு, அப்பாவை சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி 2016 ஜூன் 1 இந்த ARD குரூப்பை நான் ஜாயின் பண்ணேன். இது வந்து அவர் சொன்ன மாதிரி 1896 உருவாச்சுங்க. மிஸ்டர் அப்பாசாமி முதலியார் செங்கல்பேட்டில் கெரசினை வாங்கி விற்கிற பிஸ்னஸ். அவர் காலத்துக்கு அப்புறம் வேதாச்சல முதலியார் அவர் யங்கர் பிரதர் எடுத்து நடத்தினாரு. கிருஷ்ணராஜ், மிஸ்டர் கிருஷ்ணராஜன் அப்பாசாமி முதலியாரோட பையன், அவர் காலமான அப்புறம் அவரோட சன் இன் லா திரு AR Damodara Mudaliar இந்த பிஸ்னஸை எடுத்து 1950s inherit பண்ணாரு.
அவரோட சன் மிஸ்டர் சத்யநாராயண் IIT மெட்ராஸில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, ஸ்டான்ஃபோர்டில் மாஸ்டர்ஸ் இன் ரோபாட்டிக்ஸ் முடிச்சுட்டு, MIT பாஸ்டனில் போய் அங்கே மாஸ்டர்ஸ் பண்ணிவிட்டு 1986இல் இந்த பிஸ்னஸை ஜாயின் பண்ணணும்னு அமெரிக்காலேருந்து இந்தியா வந்து எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு he's now running the business. 2016இல் I join the business. எங்கள் தாத்தா வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியனுங்க, very strict disciplinarian, man of very few words, soft spoken. ஆனால் ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப கிளியராக பளிச்சுன்னு இருக்கோங்க அவரது. அவர் வந்து இந்த பிஸ்னஸை 1950ஸில் எடுத்த போது கெரசின் அண்ட் டீசல் ஒரு இம்பார்ட்டண்ட் பிஸ்னஸாக இருந்தது. அப்புறம் பெட்ரோல். இந்த பெட்ரோல் பம்ப் எல்லாமே அவர் தான் செட்டப் பண்ணார். கடலூரில் நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, விருதாச்சலம், பெண்ணாடம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட், விழுப்புரம், சென்னையிலன்னு இத்தனை டிஸ்ட்ரிக்ஸில் அவர் அந்த காலத்தில் ஒரு பெட்ரோல் பம்பை செட்டப் பண்ணி ஒரு கார்ப்பரேட் கல்ச்சரில் அந்த காலத்தில் ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, he was a visionary. அவருக்கு அந்த விஷன் இருந்தது. அவர் வந்து he's a founder president of the Tamil Nadu Petroleum Dealers Association, 15 years பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. He's a Federation of All India Petroleum Traders, it's All India Association, அங்கேயும் பிரசிடெண்ட்டாக இருந்து கடலூரில் வந்து அவர் எம்எல்சியாக இருந்திருக்காரு for the graduates constituency for 13 years. And 1981இல் ARLM matriculation school start பண்ணார். கடலூரில் இருக்கிற பசங்களுக்கு ஒரு நல்ல இங்கிலீஷ் எஜுகேஷன் எடுத்துகிட்டு போகணுன்னு. ஸோ தாத்தா வந்து சொசைட்டிக்கும் சரி, இந்த பெட்ரோலியம் ட்ரேடுக்கும் சரி நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அதே அப்பா வந்து 86இல் வந்து அவரும் இந்த பெட்ரோலியம் ட்ரேடுக்கு நிறைய சர்வீஸ் பண்ணி he was the president of the Consortium of Petroleum Dealers, அது ஒரு all India association. And 2022இல் ARLM ஸ்கூலில் CBSE ஆக்கி அவரோட அப்பாவோட விஷனை வந்து டேக் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. நான் 2016 சென்னையிலேருந்து கடலூருக்கு வரேன். கடலூர் வந்திருக்கேன் முன்னாடி, ஒரு சம்மர் ஹாலிடேஸ்க்கு வருவோம் நாங்கள். பட் இந்த மாதிரி பிஸ்னஸ்ன்னு முதல் வாட்டி 2016இல் வரேன். தாத்தா வந்து வந்தோடனே வீட்டு சாவி என் கையில் கொடுத்து, சமையல் கட்டு சாவி என் கையில் கொடுத்து, முதல்ல நீ இதை பார்த்துக்கோமா, அப்புறம் நம்ம பிஸ்னஸ்க்கெலாம் வரலாம் எனக்கு சொன்னார். அந்த டைமில் எனக்கு ரொம்ப புரியல, என்னது இது, இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் பிஸ்னஸை விட்டுட்டு வரோம் நாங்கள், இந்த பண்ணுறாருன்னு. இப்போ எனக்கு புரியுது, அன்றைக்கே அவர் அஸ்திவாரம் போட்டுட்டார். ஒரு லேடினா எல்லாமே ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கணுங்க. அவர் எனக்கு அன்றைக்கே எனக்கு சொல்லி கொடுத்து அது எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 2 இயர்ஸ் இந்த business, first of all petroleum trade என்னன்னு கற்றுக்கிறதுக்கு, அப்புறம் மிஸ்டர் ARD இந்த பிஸ்னஸை எப்படி நடத்தினார், ஏன் இந்த சிஸ்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்தார், அது புரியறதுக்கு எந்த நோக்கத்தோடு இதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அப்புறம் டீலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அவங்க கிட்ட பேசி அவங்க எப்படி இந்த பிஸ்னஸை நடத்துகிறாங்க, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 2 வருஷம் இதை ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து படித்து, அதுக்கப்புறம் நானும் அப்பா தாத்தா 3 பேரும் உட்காந்து இந்த மாதிரி இந்த பிஸ்னஸை வந்து இந்த காலகட்டத்துக்கு நம்ம எப்படி இதை அப்டேட் பண்ணலாம், எது இன்னும் எஃபிஷியன்ட் ஆக்கலாம், எப்படி மாடர்னைஸ் பண்ணலாம், ஆட்டோமைஸ் பண்ணலான்னு பேசிட்டு இருந்த போது அப்போ சிசிடிவி கேமராஸ் 2017 புதுசாக போட்டுட்டு இருந்தோம். பெட்ரோல் பம்பில் சிசிடிவி கேமராஸ். அண்ட் தாத்தாக்கு 88 அப்போது ஐபேடில் வந்து அவர் சிசிடிவி கேமரா அந்த ஆப் போட்டு சடனாக எனக்கு ஃபோன் அடிப்பார். நீ ஏம்மா அங்கே வந்து அந்த அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அந்த பையன் யார், நீ வந்து மேனேஜர் விட்டு பேச சொல்லு, நீ எல்லாம் தாத்தா அது என்ன பார்க்குறதுக்காக இல்லை, ஸ்டாஃபை பார்த்துக்கிறதுக்காக போட்டது, ரொம்ப ப்ரொடெக்டிவ் கிராண்ட் ஃபாதர். ஸோ அவருக்கு இனிஷியலாக இந்த சேஞ்சஸ்லாம் பண்ண போது ஏமா இன்னும் வேலை எதுக்கு ஏன் நீ இழுத்துக்கு போட்டுக்கிற சொன்ன போது நான் வந்து இந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன், ஏதாவது ஒரு வேல்யூ அடிஷன் நான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது தாத்தா, எனக்கு அந்த ஃப்ரீடம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அப்பா எனக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணார். அதில் ஆரம்பித்து நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணது சேலரிஸுங்க. எம்ப்ளாயீஸோட சேலரிஸை நாங்கள் டார்கெட் பண்ணி அதை இன்க்ரீஸ் பண்ணி இன்சென்டிவைஸ் பண்ணி ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசல் நீ விற்றா உனக்கு இவ்வளோ காசுன்னு. அது இப்போ நம்ம வளர்ந்தா கம்பெனி வளர்ந்து அவங்களும் வளரணும், அவங்களுக்கு ஒரு ஷேர் இருக்கணும் இந்த கம்பெனியிலன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் அவங்கள அதுலேயும் இன்வால்வ் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு கரெக்டாக ஸ்டாஃப் இருக்கணும். Because நான் வந்து எடுத்துகிட்டு வந்த ரூல் வந்து என்னென்னா, எல்லாரும் பம்புக்கு வேலைக்கு ஷேவ் பண்ணிட்டு வரணும். எனக்கு ஒரு வாட்ஸ்அப் சாட்டே இருக்குது, அங்கே டைம் ஸ்டாம்போட டெய்லி காலையில் அவங்களோட மூஞ்சி அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாமே எனக்கு ஃபோட்டோ, என் ஃபோன் எடுத்து பார்த்தா அவங்க ஃபோட்டோ தான் நிறையா இருக்கும். ஸோ 2016லேருந்து there'll be an increase in your sales. டிஎஸ்எம்னு அவங்க பேர், பெட்ரோல் அடிக்கிறவங்க பேர். அவங்க வந்து படித்து நீட்டாக இருந்தால் அதுவே ஒரு பாசிட்டிவிட்டி. இதை தவிர்த்து அந்த கஸ்டமருக்கு ஒரு automised bill, online payments, automised bill, SMS facility, free nitrogen air facility. இப்போது ஆயில் சேஞ்ச் பம்பில் 2 வீலர் 4 வீலருக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். பிரேக் ஆயில், கூலண்ட் ஆயில், அந்த ஏர் கேப்பு கூட இப்போ நாங்கள் ஃப்ரீயாக மாற்றி கொடுக்குறோம் பெட்ரோல் பம்பில். டாய்லெட் ஃபெசிலிட்டி, இந்த டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்காகவே எல்லா பம்ப்லேயும் ஒரு ஆளை போட்டு ஒரு refreshment corner, cool drinks, ice cream, water கிடைக்கிற இடம். அப்புறம் இப்போது எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன், சிஎன்ஜி எல்லாமே ஒரு ஒரு படி எடுத்துகிட்டு வரோம் எல்லா பெட்ரோல் பம்ப்லேயும். அக்கௌண்ட்ஸும் நிறையா மாற்றணும். மேனுவல் அக்கௌண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ அக்கௌண்ட்ஸ் வந்து ஆட்டோமைஸ் ஆகி இதெல்லாம் ஒரு ஸ்மால் சேஞ்சஸ் பட் பெரிய இம்பேக்ட் இருந்தது எங்கள் பிஸ்னஸில். பர்சனலாக நான் ஒரு சாதனைன்னு பண்ணேன்னா, சுனாமியில் 2004 கடலூர் ஓட்டியில் பீச் பக்கத்தில் எங்களுக்கு ஒரு பம்ப் இருந்ததுங்க. அந்த டைமில் அதை மூடுற சூழ்நிலை இருந்தது. தாத்தா போய் 2019 தாத்தா தவறுறாரு, காலமாகறாரு. 5 நாளில் ஒரு சேல்ஸ் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் விழுப்புரத்தில் ஒரு பம்ப் ஒரு சைட் பார்த்துருக்கேன் நான், இந்த லைசன்ஸை நீங்கள் ரிவைவ் பண்ணி நீங்கள் இதை ரீசைட் பண்ணுங்கள் இந்த பம்பைன்னு. சரி, எனக்கும் ஒரு நல்ல ஐடியான்னு தோணுச்சு. அந்த லைசன்ஸ் அங்கே ரிவைவ் பண்ணி அந்த லேண்டை வந்து வெட்லேண்ட்லேருந்து கமர்ஷியல் லேண்டாக மாற்றி எத்தனை கவர்மெண்ட் ஆஃபீஸ் நான் ஏறி இறங்கி 2 வருஷம் ஆச்சுங்க அந்த பம்பை நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு. 2022 தான் அந்த பம்பை ஓப்பன் பண்ணோம். ஆனால் அப்போ நினச்சிக்கிட்டேன், இந்த ஒரு பம்ப் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், தாத்தா வந்து இத்தனை பம்ப் ஓப்பன் பண்ணாரு, தனியாளாக எப்படி அது பண்ணாருன்னே it's an amazement even today.
இவர் சொன்ன sujith சொன்ன மாதிரி பெட்ரோல் பம்ப்னாலே we think only of a man இல்லைங்களா? அவர் சொல்லியிருந்தாரு, ஆல் இந்தியாவிலங்க IOC, BPC, HPC 3 oil கம்பெனியும் எடுத்து பார்த்தீங்கன்னா largest number of petrol pumps own by a உமன்னா அது நான் தாங்க. இந்த பொறுப்பு வந்து இந்த ஃபேமிலி ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு இந்த ஃபேமிலியில் பிறந்ததுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேங்க. அண்ட் 2016 நான் பிஸ்னஸ் ஜாயின் பண்ணும்போது 200 எம்ப்ளாயீஸ். ஆனால் நான் ஒருத்தி தான் லேடி, எல்லாருமே மென் தான். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பெட்ரோல் பம்பில் minimum 3 DSWs delivery sales women இருப்பாங்க. அக்கௌண்டன்ட்ஸ் எல்லாருமே லேடிஸாக இருக்காங்க. அவங்கள எடுத்து ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு அவங்க வந்து சொசைட்டியில் ஒரு இடம் அவங்களே உருவாக்கிட்டாங்க எங்கள் அக்கௌண்டன்ட்ஸ் எல்லாருமே. அண்ட் என்னோட ஸ்டாஃப், எங்கள் தாத்தா தேர்ந்தெடுத்த ஸ்டாஃப் என்னை ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்கங்க. ஃப்ரம் டே ஒன் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணி, இல்லைம்மா இது ட்ரை பண்ணலாம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், அண்ட் ரொம்ப என்னை சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி இன்னி வரைக்கும் எனக்கு அந்த ஸ்டாஃப் பெரிய பக்கபலம். எங்கள் அம்மா அப்பா my pillars of my support. எல்லா பிஸ்னஸ் மேனுக்கும் ஒரு ஒன்ஸ் அ வீக் இந்த பிஸ்னஸ் விட்டுட்டு போயிடலான்னு தோணும் இல்லைங்களா, வேண்டவே வேண்டாம், இது பண்ணவே முடியாதுன்னு. அந்த மாதிரி எனக்கு தோன்ற போது எங்கள் அம்மா வந்து இம்மீடியட்டாக கார் ஏறி சென்னையிலேருந்து கிளம்பி வந்து, இல்லை இது கண்டிப்பாக உன்னால் முடியும், இதையும் தாண்டி நீ வருவேன்னு அந்த சப்போர்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஜென்ரலாக சொசைட்டி கொஞ்சம் நிறையா பேசுவாங்க. ஒரு லேடி வேலைக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த பேச்சு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எந்த அட்வைஸ் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். எது பிடிக்கலையோ அதை இக்னோர் பண்ணிவிட்டு, நம்மளை அஃபெக்ட் பண்ணவே அலோவ் பண்ணாமல் இக்னோர் பண்ணிவிட்டு முன்னேற்றி போயிட்டே இருக்கணும். அங்கே அடுத்த வேலை என்னன்னு பார்த்து போயிட்டே இருக்கணும். என் லைஃப்பில் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நிறைய பேர் வந்து, என்னம்மா கல்யாணம் பண்ணிக்க போகிறதே இல்லையா, பிஸ்னஸை தான் பார்த்துக்க போறியா, குழந்தைலாம் பெற்றுக்க போகிறதே இல்லையா, எப்போம்மா இலை சாப்பாடு போட போகிற, எப்போம்மா சாப்பாடு போட போகிற, இதை நிறைய பேர் நம்மளை கேட்பாங்களே, எப்போம்மா சாப்பாடு போட போகிற. அந்த டைமில் கொஞ்சம் அது அஃபெக்டிங்காக, என்ன நீங்கள் என்ன சாதனை பண்ணிவிட்டு அங்கே வந்தாலும் இதுதான் கேள்வியாக கேட்பாங்க. ஸோ ஆனால் அந்த டைமில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் என் மைண்டில் எனக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், அந்த நேரம் நடக்கிற போது எனக்கு அந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அப்புறம் கல்யாணம் ஆனப்புறம் என்ன கேள்வினா, என்னம்மா இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கப்புறம் நீ வந்து பிஸ்னஸை குறைச்சிக்கணும், ட்ராவலிங்கை குறைச்சிக்கணும், முன்னாடி மாதிரி நீ இருக்க முடியாதுன்னு அந்த ஒரு comment. But I am very lucky. N husband Aditya Sivakumar, என்னோட தாத்தா பாட்டி அம்மா அப்பா எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவோ அதே அளவு சப்போர்ட் என் ஹஸ்பண்ட். இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப பெருமையாக இருக்கார். அவருக்கு என் பொண்டாட்டி வந்து இத்தனை பெட்ரோல் பம்ப் நடத்துகிறாங்கன்னு அவருக்கு ஒரு பெருமையே. அவர் he runs a tech company, he also has his own business. அவருக்கு என் பிஸ்னஸ் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியும், எனக்கு அவர் பிஸ்னஸ் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியும். தவிர்த்து அந்த ரெஸ்பெக்ட் எங்கள் ரெண்டு பேரும் பிஸ்னஸுக்கும் நம்ம கொடுக்குறது. இந்த கல்யாணம் ஆகி I don't think ஒரு கான்வர்சேஷன் கூட, ஒரு ஃபோன் கால் நம்மளை இன்டரப்ட் பண்ணாமல் இருந்ததே இல்லை. பட் அவருக்கு புரியுது, 24/7 365 days of the year நம்ம doors are always open, we are always open for business. Tsunami, cyclone, COVID, any time we've always been open for business. So அது அவருக்கு புரிஞ்சிருக்குது. sujith sir சொன்ன மாதிரி இந்த பிஸ்னஸ் வந்து 1896இல் ஸ்டார்ட் பண்ணது. அடுத்த வருஷம் 130 இயர்ஸ் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். Kerosene, diesel, petrol, ethanol blended petrol, அப்புறம் இப்போ இவி அண்ட் சிஎன்ஜி, இது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோங்க. ஃப்யூச்சரில் ஹைட்ரோஜன் ஃபியூவல் கண்டிப்பாக there is a future for this business நான் நம்புகிறேன். நான் எனக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்குதுங்க, இந்த பிஸ்னஸ் ரொம்ப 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 பிடிச்சிருக்குதுங்க. இதை கட்டி காப்பாற்றி வளர்க்குற பொறுப்பு எனக்கு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.
சம்யுக்தா பேசும்போது எனக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் டயலாக் தான் ஞாபகத்துக்கு வந்தது. சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்வாங்கல்ல. இப்படி விஷுவலைஸ் பண்ணி பாருங்களேன், ஒரு 200 பெட்ரோல் பம்ப் ஊழியர்கள் நடுவில் சம்யுக்தா நிற்கிறாங்க அப்படின்னா, நான் உங்கள் அப்பா அந்த சத்யநாராயணன் ஒரு அப்பாவே ஒருத்தர் உட்காந்துருந்தார். ஐயா தெய்வமே, நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு இல்லைங்க, நல்லா கேட்டுட்டுங்க. அவர் தான் அந்த IIT, Harvard, MIT. Sir, mother ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு காலேஜ் படிக்கும் போது தான் ஐஐடிக்கும் ஐடிஐக்குமே வித்தியாசம் தெரிஞ்சுது. இங்கெல்லாம் படிச்சுட்டு நம்ம என்ன நேரம் பே ஏரியாவில் அங்கே இருப்போம் அப்படின்னா, அங்கேருந்து வந்து உங்களை பெட்ரோலியம் பிஸ்னஸ் எடுக்க ஃபென்டாஸ்டிக். பரதநாட்டியம் அம்மா இங்கே இருக்கீங்களா? நீங்கள் கண்டிப்பாக நீங்களாக தான் இருக்கும்னு நினச்சேன். நான் மேலேருந்து கெஸ் பண்ணிட்டே இருந்தேன். சரி, I think இந்த ஃபேமிலி ட்ரீயை வந்து எனக்கு தெரிஞ்ச எந்த ஸ்பீக்கரும் அவங்களோட தாத்தா, தாத்தாவோட தாத்தா, அவங்களோட சான்ஸே இல்லை. That talks about your family values. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்க்கு சம்யுக்தா நிறைய பாயிண்ட் சொன்னாங்க. அதில் அந்த சப்போர்ட் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப க்ரூஷியல். எப்போல்லாம் ஒரு ஐடியா, ஒரு ஐயோ கொஞ்சம் தோண்டு போகிறோமா, அம்மா அங்கேருந்து கிளம்பி வராங்க, அப்பா is playing a support. அங்கே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை ஆக்சுவலாக சொல்லக்கூடாது ஸ்டேஜில், பட் சொல்லலாம், அவர் பயங்கர லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் உங்களை. அவர் உங்களுக்கு தெரியாமல் அப்படியே சைலண்ட்டாக அவர் மொபைல் எங்கே எடுத்து மேலே கீழே வச்சு அட்டென்ஷன் வந்துடும், அப்படியே சைலண்ட்டாக வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். What a fantastic family. அந்த support system is so very important. And Samyuktha பேசும்போது பாருங்க, அது ஒரு பெட்ரோல் பங்காக பார்க்கலாம், அங்கே ஒரு யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும். அதனால சில இடத்துல பெண்கள் இருந்தால் என்னெல்லாம் மாற்றம் வரும் அப்படின்றதுக்கான கிரேட் எக்ஸாம்பிள் வந்து Samyuktha. So such fantastic insights, ரொம்ப கொலோக்கியலாக ரொம்ப ஜோவியலாக ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை கொடுக்க முடியும் அப்படின்னா சம்யுக்தாக்கான மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம். நாராயணி சம்யுக்தா.
எங்கள் அப்பாவை டைகருன்னு சொல்லுவாங்க. பட் டைகரை பெத்த ஒரு big tiger mother, that is my grandmom Hemalatha Chinni Krishnan. பொண்ணாக இருந்தாலும் you should never ஃபியர்ன்னு சொல்லுவாங்க. நீ பயப்படவே கூடாது, எதுக்கும் உனக்கு ஃபியரே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
Casagrand presents Perfect Match திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
2 நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு.
சன் டிவி kalyanamalaiயின் உலக புகழ் பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.